ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு தேவன் தேடிய பாதை, அதாவது எங்கே போனாலும் நிம்மதி கிடைக்கல, நிம்மதியே இல்லைக்கா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 12th படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க இவங்கெல்லாம் பேசுகிறத நம்ம கேட்டிருப்போம். அதாவது என்னென்னா, அவர்கள் சுதந்திரமாக இருக்கணும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, பண கஷ்டமோ தன்னுடைய தேவைகளோ எதுவுமே இல்லாமல் அவங்க ஜாலியாக இருக்கணும், அவங்க விரும்புகிற வாழ்க்கை கிடைக்கணும், அவங்க விரும்புகிற குரூப் கிடைக்கணும், ஈஸியாக கிடைச்சிடணும் அப்படின்னு தானே எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதுதான் தேவன் தனக்கான பாதையை தானே தேடிக்கொள்கிறார். பிள்ளைகளா எப்படின்னு பார்க்குறீங்களா? அக்கா அவர் தானே எல்லாத்தையும் வகுத்தாரு, அவருடைய பாதையை அவரே எப்படி வகுப்பாருன்னு கேட்குறீங்களா? துன்பமான காரியத்தை தான் தனக்கு வரும்னு தெரிஞ்சும் அதை என்ன பண்ணாரு அவர்? அதை இன்பமாக ஏற்றுக்கொண்டு தனக்கு நேர போகிற மரணங்கள், பாடுகள், கொடுமைகள் எல்லாமே அவருக்கு தெரியும் பிள்ளைங்களா. ஆனால் தன்னுடைய தந்தை தன் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றவே அவர் என்ன பண்ணாரு? அதை பொறுமையாக ஏற்றுக்கொண்டார். என்னை அன்றி எவனும் பரமபிதாவிடத்தில் செல்ல முடியாது அப்படின்னு யோவான் 14:6 அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. அவர் அன்னைக்கு சொன்ன மாதிரியே அவர் என்ன பண்ணுறாரு? என்னை தாண்டி தான் நீங்கள் வந்து பிதாவினிடத்தில் போகணும், நான் எப்போவுமே பிதாவினோட சிங்காசனத்தில் இருப்பேன் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அப்படி தானே? அடுத்தடுத்து சிலுவை வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? தானே வர துன்பத்தை நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம். இது நெருப்புன்னு தெரியும், அதில் போய் நம்ம கை வைக்க முயற்சி பண்ணுவோம் பிள்ளைங்களா? செய்யவே மாட்டோம். அப்படி தானே? இதே சொர்க்கமா, ஒரு பூஞ்சோலையா, பணம் நிறைந்த இடமா, அப்புறம் பெரிய பங்களா, கார் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறப்போ அதை ரெட்டிப்பான சந்தோஷத்தோடு ஏற்றுக்குவோம். ஆனால் ஆண்டவர் மாத்திரம்தான் தன்னை நோக்கி வரும் துன்பங்களை முகமலர்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். பாரு பிள்ளைங்களா, நித்திய பிதாவின் நிரந்தரமான நேச மகன் நன்மையும் பிதாவிடம் கூட்டி சேர்ந்திடவே என்ன பண்றாரு? சிலுவையை அவர் வந்து சிலுவையோடு நிற்கிறார் பிள்ளைங்களா. அவர் தேடி சென்ற கல்வாரி பாதை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, நினச்சாலே பயமாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு அப்போ தான் நம்ம கண்ணீர் சிந்தணும். ஆனால் அப்படிலாம் இல்லை பிள்ளைங்களா, அவருக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியும். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, உண்மையான வார்த்தை. அப்படி வாழணும்னு அவசியம் இல்லை. ஊருக்கு வாழ்வது, ஊரில் இருக்கிறாங்க ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படிலாம் நினச்சி வாழுற வாழ்க்கை அது பிரயோஜனமே இல்லை. அது வந்து உண்மையான வாழ்க்கையும் கிடையாது. பேருக்காகவும் ஊருக்காகவும் மக்களுக்காகவும் தாய் தந்தைக்காகவும் இல்லை. நாம் நம்மளை உண்மையாக என்ன பண்ணோம்? நேசித்து ஆண்டவருக்கு பிரியமான பாடுகள், ஆண்டவருக்கு என்னென்ன செயல்பாடுகள் அதையெல்லாம் நம்ம செய்யணும். அதுதானே உண்மையான கிறிஸ்தவம். பாய் குட்டி.